ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, பல தடவை கூறியும் நீ கேட்கவில்லையே. இது உனக்கான இறுதி வாய்ப்பு. அதிகமாக கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். அதிக கவலை உள்ளவர்கள் இதை கேளுங்கள், நிச்சயமாக உங்களுக்கு தீர்வு உறுதி தங்கமே. ஆனால் அப்போதே கூறினேன், அலட்சியம் செய்தாய். இப்போதாவது கேள் தங்கமே, நிச்சயம் நல்லது நடக்கும். இதை கேட்கும் போதே உனக்கு நல்லது நடக்கும். வந்துவிட்டாய் தானே, உனக்காகத்தான் உன் சாய் காத்திருக்கிறேன். உடனே கேள் தங்கமே. இந்த அப்பாவை காக்க வைக்காதே. மிக மிக அவசரமான செய்தி உன் மனதில் நிறைய இருக்கிறது, கொட்டி கிடக்கிறது. அவ்வளவும் கெட்டது, அவ்வளவும் கொட்டி கிடக்கிறது. எதையும் யோசிக்காமல் உடனடியாக இதை கேள். தன்னம்பிக்கையோடு இரு தங்கமே. நம்பிக்கை மிக்க சிலருடைய செயல்பாடுதான் இந்த உலகில் சரித்திரமாக இருக்குது. நல்லா தெரிஞ்சுக்கோ. உண்மைதானே உன் அப்பா சொல்வது? இந்த உலகில் பலவீனமானவர்கள் யாரும் யாரையும் மன்னிக்க மாட்டார்கள். ஏன்னா மன்னிக்கும் தன்மை என்பது மன வலிமை உள்ளவர்களின் குணம். நீ எப்போதும் எதிலும் தோற்பதில்லை. நீ எப்போதும் எதிலும் தோற்பதே இல்லை. ஏன் தோற்றுவிட்டேன் என்று நீயாக நினைத்து கொள்கிறாய்? இல்லை தங்கமே, உன் வாழ்க்கையில் நீதான் எத்தனை எத்தனை தடைகளை தாண்டி வந்து விட்டாய், எத்தனை எத்தனை துன்பங்களை கடந்து வந்துள்ளாய், சொல்லில் அடங்காத கஷ்டங்களையும் துயர்களையும் கண்டு வந்துள்ளாய். அத்தனையையும் எதிர்த்து போராடிய நீ இன்று ஏன் சோர்ந்து விட்டாய்? எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு வலிகள் என தளர்ந்து விட்டாய் தானே? அடிமேல் அடியாக உள்ளது இந்த வாழ்க்கை சாயி என்று புலம்புகிறாய். ஏன் சாயி எனக்கு மட்டும் இப்படி என்கிறாய்? இல்லை தங்கமே, எல்லோரும் நல்லா இருக்கவில்லை. நீ ஆனால் மற்ற எல்லோரும் நல்லா இருக்காங்களே என்றுதானே யோசிக்கிறாய். காய்ந்த மரம் தானே கல்லடிபடும், நல்லவர்களுக்கு தானே சோதனை வரும். அப்படியென்றால் நல்லவராக இருந்தால் கல்லடிபடுமா என்று கேட்கிறாயா? காய்ந்த மரம் பழுத்த பழங்களை சுமந்து நிற்கும். அப்போது கல்லெறிந்து பழங்களை என்ன செய்வார்கள்? உதிர வைப்பார்கள். கல்லடிபடும் போது வலிக்கும் தான். ஆனால் பழங்கள் கீழே உதிர்ந்தால் மரத்தின் சுமை வெகுவாக குறைந்துவிடும் அல்லவா?
இன்று நீ நல்லவனாக இருப்பதால், காய்ந்த மரமாக இருப்பதால் உன் முன் ஜென்ம பாவங்களான பழுத்த பழங்கள் கல்லடி என்ற சோதனைகளால் உதிர்க்கப்படுகிறது. இன்று உனக்கு அது வலித்தாலும் பாவங்கள் தீர்க்கப்பட்டு சுகமான எதிர்காலம், நல்ல எதிர்காலம் உனக்கு மட்டுமல்ல, உன் சந்ததிக்கும் உன் தலைமுறைக்குமே காத்திருக்கிறது. இப்போது கூறு பார்க்கலாம். காய்ந்த மரமே கல்லடி வலிக்கிறதா? இல்லைதானே? கொஞ்சம் வலிகளை ஏற்கிறாய். ஆனால் உனக்கு ஒன்று தெரியுமா? எப்போது நீ என்னை நினைத்தாயோ அன்றே உன் வலிகளை நானும் சேர்ந்து சுமக்கிறேன் என்பதை தெரிஞ்சுக்கோ. அதனால் உன் சுமைகளை முழுவதுமாக இறக்கி வைத்துவிட்டு ஆனந்த எதிர்காலத்திற்காக பொறுமையாக காத்திரு. விரைவில் உனது வலியை குறைப்பேன். வேதனையை விரைவில் முடிவுக்கு கொண்டு வருவேன். நான் பல தடவை கூறி வந்தேன், நீயோ நம்பாமல் என்னை தட்டி சென்று விட்டாய், என்னை நிராகரித்து விட்டாய், என்னை புறக்கணித்து விட்டாய். ஏன் தங்கமே, சாயின் மேல் உள்ள நம்பிக்கை குறைந்து விட்டதா? குறையக்கூடாது, எப்போதும் குறையக்கூடாது. வாழ்க்கையில் நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். ஆனால் கெட்டதை சரி பண்ணி விடுவேன் உன் சாய், அதை மட்டும் நினைச்சிக்கோ. என் துணை உனக்குண்டு. சிக்கல்களுக்கான வழிமுறைகள் உன்னை சுற்றித்தான் புதைந்துள்ளது. ஆனால் நீ அதை புரிந்து கொள்ளாமல் பிரச்சனைக்குரிய தீர்வை தேடி அலைகிறாய். உன் துயரங்களை நினைத்து கவலைப்படாமல் இரு. அப்போதுதான் உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை உன்னால் உணர முடியும். என் செல்வமே, வெகு சீக்கிரம் உனக்கு நல்ல வழி பிறக்கும். போதனையை மட்டும் நீ உணர்ந்தால் எதுவும் உன் சாதனையாகத்தான் இருக்கும். இழந்ததை எல்லாம் திரும்ப பெற்று விடுவாய். இனி நிம்மதியோடு வாழப்போகிறாய். நான் உனக்கானதை சொல்ல வந்தேன். நீதான் பல தடவை கூறியும் நீ கேட்கவில்லை. செல்வமே, உன் சாயி சொன்னால் அது சத்தியமாக பலிக்கும் தங்கமே. நீ ஜெயிக்கப் போகிறாய். நீ விரும்பிய வாழ்க்கையை தரப்போகிறேன். உனக்கான காலகட்டத்தில் இருக்கிறாய். இழந்ததை எல்லாம் மீட்டு தந்து விடுவேன். யாருக்கும் நீ பயந்து வாழ இனி அவசியமே இல்லை. இந்த உலகத்தில் உனக்கென்று ஓரிடம் இருக்கிறது. அந்த இடத்தில் ஒரு தனித்துவமாக திகழப் போகிறாய். இதில் எந்தவித மாற்றமும் இல்லை. நம்பிக்கையோடு இரு. நம்பினால் நிச்சயமாக நடக்கும். நம்பினால் தான் நடக்கும். நடக்குமாதான் நடக்காதா என்ற கேள்விக்குறியோடு தொடங்கிவிட்டால் எதுவுமே நடக்காது. அதனால் தான் நான் உனக்கு அடிக்கடி சொல்வேன், வாழ்க்கையில் இல்லை என்ற வார்த்தை வேண்டாம் என்று. இன்றைய விடியல் கூட உனக்கானது தான். இன்றைய இருளும் கூட உனக்கானதான். ஏன்னா இருள் உனக்கான விடியலை நோக்கி நகர்த்தி செல்லப் போகிறது.
எதற்கு இந்த வாழ்க்கை என்று பல கேள்விகள் கேட்டு உன் மனதை ஆழ வைத்து ஆழ மனதை ஆட்டி படைத்தது. ஏன் அப்படியெல்லாம் நினைக்கிறாய்? எதையும் வேறு மாதிரியாக எடுத்துக்கொள்ளாதே. கடந்து வா, துணிச்சலோடு ஏறி வா. பயப்பட மட்டும் செய்தாதே. மனம் கண்ணாடி போன்றது. புது மனிதனாக உன்னை பார். நிச்சயம் என் வார்த்தைகள் அனைத்தும் உன் வாழ்க்கையில் தெளிவையும் மாற்றத்தையும் நிச்சயமாக ஏற்படுத்தும். நான் சொல்வதை கேள். நீயோ அதை புரிந்து கொள்ளாமல் பிரச்சனைக்குரிய தீர்வை தேடி அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறாய். வேண்டாம், உன்னை நான் கண்காணித்து கொண்டுதான் இருக்கிறேன். நான் உன்னை உற்று நோக்கி கொண்டுதான் இருக்கிறேன். உனக்கான பிரச்சனையை தீர்த்து வைப்பேன். அவசரப்படாமல் இரு, பொறுமையாக இரு. என் சாய் இருக்கிறார் என்ற நம்பிக்கையோடு இரு. அனைத்தையும் பார்த்து எப்படி சரி பண்ண வேண்டியமோ, எதை உனக்கு தயார்படுத்த வேண்டுமோ, எதற்கு ஒரு முடிவை தர வேண்டுமோ, அதையெல்லாம் யோசித்து யோசித்து உன் சாய் செய்வேன். நீ தயவு செய்து புலம்பக்கூடாது, அழக்கூடாது, எதிர்மறையாக நினைக்கக்கூடாது. நீ படும் வேதனைகளுக்கு நீ எதுவும் அவசரமான முடிவு எடுத்து விடக்கூடாது. நீ நிதானமாக யோசி. திரும்பவும் சொல்கிறேன் தங்கமே, கவலையே படக்கூடாது. உன் சாய் இருக்கிறேன். தூணானாலும் துரும்பானாலும் காற்றானாலும் கூட என்னை தாண்டியே உன்னை தீண்ட முடியும். எதுவும் பயப்படாத. எந்த சக்தியும் என்னை மீறி உனக்கு எதுவும் செய்ய முடியாது. மனிதர்களால் பின்னப்படும் ஆபத்தை நான் உனக்கு அனுமதிப்பேனா? மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதே. உனக்கு வரும் ஆபத்தை நீ உணரும் முன்னே அழித்து ஒழித்து விடுவேன். உன் சாய் இருக்க பயமே. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.